நன்மைகளும் கிடைக்கும் சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமிகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது சித்ரா பௌர்ணமி. இது சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து பண்டிகை. இது முதன்மையான சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் அனுசரிக்கப்படுகிறது. பொதுவாக பௌர்ணமியானது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். மாதம் தோறும் வருகின்ற பௌர்ணமி என்று விரதம் இருந்து தேவியை வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி வரும் செவ்வாய்க்கிழமை, அதாவது 23/4/2024 சித்திரை 10ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. மரணத்தின் கடவுளான யமன் மனிதர்களின் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பதிவுகளை பராமரிப்பதாக நம்பப்படும் இந்த தெய்வமான சித்திரகுப்தாவின் பிறந்த நாளாக இந்த நாள் நினைவு கூறப்படுகிறது. இந்த நாள் கிரிகோரியன் நாட்காட்டியின்படி ஏப்ரல் அல்லது மே மாதத்தின் ஒரு நாளை ஒத்துள்ளது. சித்ரா பௌர்ணமியின் முக்கியத்துவம். சித்ரா பௌர்ணமி இந்து மதத்தில் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இந்த நாளில் சித்திரகுப்தன் முதலில் பார்வதி தேவிக்கு ஒரு ஓவிய வடிவில் பிறந்தார். பின்னர் கோமாதா காமதேனுவின் வயிற்றில் நுழைந்து சித்ரா பௌர்ணமி நாளில் பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. சில நூல்கள் சித்திரகுப்தரின் திருமண நாள் தொடர்பானவை நல்ல செயல்கள் அல்லது கருணையுள்ள செயல்களை செய்வதன் மூலம் மக்கள் நல்ல செயல்களில் இருந்து கெட்ட செயல்களின் பங்கை கழிக்க தெய்வத்தை திருப்திப்படுத்த முயற்சிக்கின்றனர். கிரிவலத்தில் பங்கேற்பது, கோவில்கள், பிற புனித ஸ்தலங்களுக்கு செல்வது மற்றும் பூஜை வழிபாடுகளை செய்வது மிகவும் பலனளிக்கும். பௌர்ணமி திதியும் சித்ரா நட்சத்திரமும் இணைந்த நாளில் கடல் நீராடுவது பாவங்களை போக்கும். சித்ரா பௌர்ணமி விழா. சித்ரா பௌர்ணமி பண்டிகையானது யமனின் கணக்காளராக இருக்கும் சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு நபரும் செய்த நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பதிவை வைத்திருக்கிறது. கோயில்களுக்கு சென்று புனித நீரில் நீராடி விரதம் அனுசரித்து பிரார்த்தனை செய்து பாவ மன்னிப்புக்காக தெய்வத்தை பக்தியுடன் வேண்டிக் கொள்ளும் பக்தர்களின் வாழ்வில் திருவிழா மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும்பாலும் தென் மாநிலங்களான தமிழ்நாடு மற்றும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் உள்ள சித்ரா நதி இக்காலத்தில் பாவங்களை போக்குவதற்கு மிகவும் முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது. கோவளத்தில் உள்ள பாச்சலூரில் உள்ள பழைய சித்ரா பௌர்ணமி வலிய தோட்டம் பகவதி கோவிலில் விழாக்கள் நடைபெறுகின்றன. சக்தி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவிலில் கடந்த 200 ஆண்டுகளாக திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது.
சித்ரா பௌர்ணமி பலன்கள். சித்ரா பௌர்ணமி பண்டிகையானது தீய அல்லது தீய செயல்களில் இருந்து விலகி உண்மை மற்றும் நேர்மையின் பாதையில் செல்ல மக்களுக்கு நினைவூட்டுகிறது. பரிகாரம் மற்றும் நேர்மையான பிரார்த்தனை மூலம் பாவங்களை சுத்தப்படுத்தும் நாள் இது. இது அவர்களின் கடந்த கால மற்றும் எதிர்கால பாவங்களிலிருந்து விடுபடவும் அவர்களின் வாழ்க்கையில் அதன் தாக்கத்தை குறைக்கவும் உதவும். ஆசைகளை நிறைவேற்றுவதில் தடையாக நிற்கும் கர்மாக்களை சுத்தப்படுத்த ஒருவரின் தூண்டுதலும் விருப்பமும் ஒருவரை கடவுளிடம் நெருங்க வைக்கும் என்று நம்பப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி விழாவை அனுசரிப்பதன் விளைவுகள் எதிர்மறை ஆற்றல்களின் பிடியில் இருந்து விடுபட ஒரு உண்மையான முயற்சியை கொண்டு வருகிறது. chithirai pournami நாள் மனித குலத்திற்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும் புனிதமானதாகவும் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் சந்திரனின் பிரகாசமும் சூரியனின் சக்தியும் அதன் உயர்ந்த நிலையில் உள்ளது. சித்ரா பௌர்ணமி விரதம். இந்த நாளில் பக்தர்கள் பால் அல்லது பசும்பாலில் தயாரிக்கப்பட்ட பால் பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்கிறார்கள். இருப்பினும் எருமை பால் கிடைத்தால் பயன்படுத்துவதை விரும்பத்தக்கது. பூஜை செய்து நைவேத்தியம் செய்த பின் மக்கள் அரிசி, காய்கறிகள் மற்றும் மூங்கில் சல்லடை வகைகளில் ஒரு முறத்தில் பிராமணர்களுக்கு தட்சிணை அல்லது அன்னதானம் வழங்குகிறார்கள். பக்தர்கள் உப்பில்லாத தயிர் சாதம் சாப்பிடுவது அல்லது உணவின்றி நாள் வாழ்வது வழக்கம். உப்பு இல்லாத உணவை தவிர்ப்பது இந்த நாளில் நோன்பின் முதன்மையான நிபந்தனையாகும். சித்ரா பௌர்ணமி கதை. புனித நூல்களின்படி இந்திரனுக்கும் அவரது குரு பிரகஸ்பதிக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்திரன் தனது குருவுக்கு மரியாதை காட்டத் தவறி பாவங்களை செய்யத் தொடங்கிய போது அவர் தனது பாவங்களின் சுமையை குறைக்க புனித யாத்திரை மேற்கொள்ளுமாறு இந்திரனை அறிவுறுத்தினார். யாத்திரையின் போது இந்திரன் தனது பாவங்களில் இருந்து விடுபட்டதை உணர்ந்தார். அவர் கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்தார் மற்றும் சிவபெருமான் தனது பாவ செயல்களை கடக்க உதவியதாக நம்பினார். அதன் பிறகு அருகில் உள்ள குளத்திலிருந்து வாங்கிய தங்க தாமரையை கொண்டு சிவபெருமானை வழிபடத் தொடங்கினார். எனவே இது தென்னிந்தியாவில் உள்ள மதுரையில் ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று நடந்ததாக நம்பப்படுகிறது. எனவே அன்று முதல் தென்னிந்தியாவில் இந்த விழா மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமியின் பொருள். சித்ரா என்றால் படங்களின் தொகுப்பு என்றும் குப்தா என்றால் மறைக்கப்பட்ட என்றும் பொருள். சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அவர் மக்களின் செயல்களை கணக்கிட்டு மரணத்தின் கடவுளான யமனுக்கு அறிக்கை செய்கிறார். chitra pournami pooja.
சித்ரா பௌர்ணமி குறிப்பாக பெண்களால் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் இந்த நாளில் ஆண்களும் பூஜை செய்யலாம். பெண்கள் குளித்த பின் தங்கள் வீட்டின் நுழைவாயிலை சுத்தம் செய்து அரிசி மாவினால் செய்யப்பட்ட ரங்கோலியை மாக்கோலத்தில் வைத்து சித்திரகுப்தரை காகிதம் மற்றும் பேனாவால் சித்தரிப்பார்கள். அல்லது தெய்வம் வீட்டிற்குள் நுழைவதற்காக தெற்கு திசையில் பாடி ஏலாய் கோலம் இடுவார்கள். இந்நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவது ஒருவருடைய ஜாதகத்தில் கேது தோஷத்தை போக்குவதாக நம்பப்படுகிறது. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் இறைவன் சித்திரகுப்தர் உங்களுக்கு சிறப்பு ஆசிகளை வழங்கட்டும்.